Welcome to R C M Tamil channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மசாலா மில்க். அதுக்கு தேவையான பொருட்கள், ஒரு பால் எடுத்துக்கோங்க. குர்குமின் நீக்கப்படாத மஞ்சள், அதுதான் நம்மளோட ஆர்சிஎம் மஞ்சள். அது தேன், மசாலா, சாய் மசாலா. இந்த பாக்கெட்டு நம்ம ஆர்சிஎம்லேயே கிடைக்குது. ஸோ நீங்கள் சாய் மசாலா வாங்கிக்கலாம். இந்த சாய் மசாலாவில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி, மிளகு, லவங்கம், பட்டை, கிராம்பு எல்லாமே இருக்குது. ஸோ அதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு இது எத்தனை பேர் தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஒருத்தருக்கு கால் ஸ்பூன் போதும். குர்குமின் நீக்கப்படாத ஆர்சிஎம் மஞ்சள். அப்புறம் இது தேன். தேன் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள்லேருந்து தேனீக்களை, அந்த பூக்களில் இருக்க தேனீக்கள் வந்து பூக்கள் கிட்டேருந்து எடுத்து சேகரித்த தேன். இதுலேயும் எந்த கலப்படமும் இல்லை, சூப்பராக இருக்கும். தேன் ஊற்றின பிறகு நம்ம வந்து பால் வந்து நமக்கு தேவையான அளவு பாலை வந்து நம்ம அதில் ஊற்றிக்கலாம். இந்த சாய் மசாலா மில்க் வந்து நம்ம குடிக்கிறதுனால நமக்கு தூக்கம் வந்து நல்லா வரும். சளி, இருமல், ஜுரம் எது வந்தாலும் அந்த நேரத்தில் நமக்கு கொஞ்சம் எனர்ஜியாக குடிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த மசாலா மில்கை எடுத்துக்கலாம். ஆர்சிஎம்மில் பொறுத்த வரைக்கும் எந்த கெமிக்கலும் கலக்க மாட்டாங்க, கலப்படம் இல்லாதது. விலையும் பார்த்திங்கன்னா மார்க்கெட் ரேட்டை விட கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இது டைரக்ட் செல்லிங், அதனால தான். ஸோ இந்த மசாலா மில்கை நீங்களும் குடிங்க. தூக்கம் வராதவங்க இதை குடிச்சிட்டு தூங்குனா சூப்பராக தூக்கம் வரும். கலரும் பாருங்கள், மஞ்சள் கலர் வந்து மஞ்சள்னால் மஞ்சள் மஞ்சள் இருக்கும் இல்லையா, இது பாருங்கள் சூப்பர் கலராக இருக்குது. பாலும் பாருங்கள், கலரே வந்து நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குல்ல? சூப்பர், thank you. இந்த சாய் மசாலாவை நீங்கள் பாலில் மட்டும்தான் கலந்து குடிக்கணும்னு இல்லை, டீ தூ டீ தூள் இருக்கு இல்லையா, அந்த டீலையும் நீங்கள் கலந்து குடிக்கலாம். ஒரு டம்ளர் டீ தூளுக்கு டீ ஒரு ஒரு ஸ்பூன் டீ தூளுக்கு ஒரு கால் ஸ்பூன் சாய் மசாலா போட்டுக்கலாம். குடித்ததுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும்.